Hi friends, Dhoni மேலே பார்த்தீங்க அப்படின்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியுடைய நட்சத்திர பேட்ஸ்மேனான Russell வந்து கொலை வெறியில் வந்து இருப்பார். அவர் அவுட் ஆகி வெளியில் போகும்போதே அந்த கொலை வெறியை வந்து காமிச்சிருப்பார். அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து இந்த வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொல்கத்தா அணியில் வந்து மிகச்சிறந்த ஒரு ஃபினிஷராக Russell வந்து உருவாகிட்டு வந்துட்டுருக்காரு. ஒவ்வொரு போட்டியுமே வந்து ஆரம்பத்திலே வந்து அதிரடியில் மிரட்டாமல் நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி கடைசியில் வந்து ரன்களை வந்து Russell வந்து உயர்த்திட்டு வந்துட்டுருக்காரு. அந்த வகையில் வந்து சென்னைக்கு எதிரான போட்டியிலே வந்து Russell மட்டும் அவுட் ஆகாமல் இருந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கொல்கத்தா அணியோட ஸ்கோர் வந்து இரநூறு ப்ளஸ் வந்து போயிருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு வந்து நடக்காமல் Dhoni வந்து பார்த்துக்கிட்டாரு. இந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா Imrah Tahir வந்து அபாரமாக பால் வீசியிருப்பார். நாலு ஓவர் போட்டு இருபத்தி ஏழு ரன்களை விட்டு கொடுத்து நாலு விக்கெட் வந்து எடுத்திருப்பார். அவர் எடுத்த நாலு விக்கெட்டுமே வந்து முக்கியமான விக்கெட்டு. கிறிஸ்லின், நிதிஷ் ராணா, உத்தப்பா மற்றும் Russell நாலு பேருமே அதிரடியாக விளையாடக்கூடிய வீரர்கள். Imrah Tahir வந்து பால் போடும்போதே பார்த்தீங்க அப்படின்னா Dhoni வந்து பல ஆலோசனைகளை வந்து அவர்கிட்ட வந்து வழங்கிக்கிட்டே இருந்தார். அந்த வகையில் வந்து Russell பார்த்தீங்க அப்படின்னா நாலு பால் பிடிச்சி பத்து ரன்கள் வந்து அடிச்சிருப்பார். அதில் வந்து Russell வந்து களமிறங்கின முதல் பந்திலே வந்து ஃபோர் அடிச்சிருப்பார் தாகிர் ஓவரில். அந்த பால் பார்த்தீங்க அப்படின்னா Imrah Tahir வந்து பேட்டுக்கு நேராக போடாமல் ஆஃப் சைடில் வந்து நகர்த்தி தான் பாலை போட்டிருப்பார். ரெண்டாவது பால் பார்த்தீங்க அப்படின்னா டாட் பால். மூணாவது பாலும் அதே மாதிரி ஆஃப் சைடில் தான் வந்து போட்டிருப்பாரு. அந்த பாலை வந்து Russell வந்து சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. நாலாவது பாலும் அதே மாதிரி வந்து ஆஃப் சைடில் தான் வந்து போட்டிருப்பாரு. அந்த பாலில் பார்த்தீங்க அப்படின்னா Russell வந்து சரியாக பேட்டில் வந்து பால் பட்டிருக்காது. ஸோ கேட்ச் கொடுத்து அவுட் ஆகி வெளியில் போயிருப்பார். வெளியில் போன Russell பார்த்தீங்க அப்படின்னா ஆடுகளத்தில் இருந்த புல்லை வந்து ரொம்ப கொலவெறியோடு வந்து அடிச்சுட்டு தான் வந்து ரொம்ப கோவமாக வந்து வெளியில் போயிருப்பார். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இம்ரான் தாகிருக்கு வந்து Dhoni வந்து அறிவுரை கொடுத்து ரசலை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருப்பார். ரசலை பொறுத்த வரைக்கும் வந்து அவருக்கு வந்து நேராக பேட்டுக்கு நேராக பால் போட்டிங்க அப்படின்னா அவருக்கு இருக்கக்கூடிய பவருக்கு வந்து கண்டிப்பாக வந்து சிக்ஸர் மலை பொழிஞ்சிருவார். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா Russell பிடிச்ச நாலு பாலுமே தாகிர் வந்து ஆஃப் சைடில் தான் வந்து போட்டிருப்பார். ஸோ வந்து Dhoni பிளான் பண்ணி ரசலை வந்து அவுட் ஆக்கியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ரசலுடைய பேட்டிங் எடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப் சைடோட லெக் சைடில் தான் ஸ்ட்ரைட்டு இந்த ரெண்டு இடங்கள்ல தான் வந்து அதிகமான சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் தொடர்ந்து தாகிரை வந்து ஆஃப் சைடில் பால் போட சொல்லி Dhoni வந்து பிளான் பண்ணி ரசலை வந்து தட்டி தூக்கியிருப்பாரு. இந்த விஷயம் வந்து ரசலுக்கு வந்து கடுமையான கோவத்தை வந்து ஏற்படுத்திருச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.